மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறதுல அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியமான பேஸ்னு பார்த்தோன்னா கத்தார்ல இருக்கக்கூடிய அல் உடைட் பேஸ். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான அமெரிக்காவோட டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸும் சில போர் விமானங்களும் அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இந்த டென்ஷன்ஸ் அதிகமாக ஆரம்பிச்ச ஒரு வாரத்துக்குள்ள இந்த விமானங்களோட எண்ணிக்கை ஆல்மோஸ்ட் ஜீரோவை நெருங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அமெரிக்கா அவங்களோட பேசஸை எம்டி பண்ணுறதும், இன்னொரு பக்கம் போர்க்கப்பல்களை கொண்டு வந்து ஈரானை சுற்றி நிறுத்தி வைக்கிறதும், எப்போ வேணும்னாலும் அமெரிக்கா வெர்சஸ் ஈரான்ன்ற பிரச்சனை வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த இடத்துல இருக்கு. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham T P Trendings. அமெரிக்காவோட மிடில் ஈஸ்ட் பேசஸ் இப்போ ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், இந்த பெர்ஷியன் கல்ஃப் பகுதியில் இருக்கக்கூடிய இப்போ நாடுகள்லையும் அமெரிக்காவுக்கு பேஸ் ஆனது இருக்கு. அதே மாதிரி மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள்ல அமெரிக்காவுக்கு அவங்களோட பெர்மனன்ட் மிலிட்டரி பேசஸ்ன்றது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா குவைத், சவுதி அரேபியா, யுஏஇ போன்ற நாடுகள்ல அமெரிக்காவுக்கு சொந்தமான நிரந்தர மிலிட்டரி பேசஸ், ராணுவ தளங்கள்ன்றது இருக்கு. அதே மாதிரி நாட்டோ மெம்பர்ஸ்ல இருக்கக்கூடிய நாடுகள்லையும் இன்னும் சில நாடுகள்ல ஈராக்ல, சிரியாவில், ஜார்டன்ல, எகிப்துலன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டோட ஏர் பேசஸ்ல, அந்தந்த குறிப்பிட்ட நாடுகளோட ஏர் பேசஸ்ல இவங்க பெர்மிஷன் வாங்கி அவங்களோட விமானங்களையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வகையில பார்த்தோன்னா கத்தார்ல இருக்கக்கூடிய அல் உடைடா பேஸ்ன்றது ரொம்பவும் முக்கியமானது. இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக, இல்லைனா இஸ்ரேலோட அந்த ஈரான் பிளான்ஸுக்கு எதிராக அமெரிக்கா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பேஸ்னு இதை சொல்லலாம். இது பேருக்கு தான் கத்தாருக்கு சொந்தமான ஒரு பேஸ். ஆனா முழுக்க முழுக்க இதை இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிறது அமெரிக்கா மட்டும்தான். இந்த பேஸை உருவாக்குறதுக்காக ஒன்னு புள்ளி நாலு பில்லியன்ன்றது கத்தார் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஃபண்டிங் என்னன்னு பார்த்தோன்னா வெறும் நூறு மில்லியன் மட்டும்தான். இருந்தாலும் கத்தாரோட சேஃப்டிக்காக, ஏன்னா கத்தாரோட ராணுவம் ஒரு காலகட்டத்தில் ரொம்பவும் வீக்காக இருந்தப்போ, இல்லை இப்போவும் அவங்களுக்கு வந்து பெருசாக ஒரு பவர்ஃபுல்லான ராணுவம் இந்த இடத்துல வந்து எங்களால் எதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ராணுவம் இருக்குன்னு கத்தார்னால சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கப்போ அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி அவங்களோட அந்த மிலிட்டரி டாக்டர்ன்றது உருவாக்கப்படுது. அமெரிக்காவை உள்ள அலோவ் பண்ணி அமெரிக்கா எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக, இப்போ சவுதி அரேபியாவில் நடுவில் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வருஷா வருஷம் இவ்வளோ அமௌண்ட்டை கட்டுறோன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஒரு பேஸை உருவாக்கி மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்ட் அந்த இடத்துல கொடுத்து வருஷா வருஷம் அமெரிக்காவுக்கு அதுக்கு அவங்க கப்பமும் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேஸ்ன்றது ஈரானை கவுண்டர் பண்றதுக்கு மட்டும் இல்லை, சிரியாவில் ஒரு பிரச்சனை நடந்தாலும் இல்லை ஜார்டன்ல ஒரு பிரச்சனை நடந்தாலும் இந்த மிடில் ஈஸ்ட்டை கண்ட்ரோலில் எடுக்கிறதுக்கு, ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதி ரிபல்ஸ்க்கு எதிரான ஸ்ட்ரைக்ஸை பண்றதுக்கு, அவங்களை கண்காணிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டிங் பிளாட்ஃபார்மா இது மாறி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த அல் உடைடா பேஸ்ல நாற்பத்தி அஞ்சுக்கும் அதிகமான அமெரிக்காவோட விமானங்கள் இருக்கு. சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலஸ் முதற்கொண்டு டிரான்ஸ்போர்ட் விமானங்கள், ஏன் சில நேரங்களில் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டார்ஸ் முதற்கொண்டு இந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த முக்கியமான டைம்ல ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் டென்ஷன்ஸ் அதிகமாயிட்டு இருக்கப்போ பிரைமரி டார்கெட்டா இது மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா கத்தாரும் ஈரானும் பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாடுகள், கடல் எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாடுகள். கத்தாருக்கு அடுத்த ஒரு லேண்ட் சர்ஃபேஸ்னு பார்த்தோன்னா ஈரான் தான். இப்படி இருக்க நிலைமையில சீக்கிரமே அடி வாங்கக்கூடிய ஒரு பேஸா இல்ல ஃபர்ஸ்ட் பிரைமரி டார்கெட்டா மாறக்கூடிய ஒரு பேஸா இது மாறி இருக்கு. ஈரான்ல இருந்து ஒரு ஏவுகணை ஃபயர் பண்ணப்பட்டுச்சுன்னா வெறும் நாலு நிமிஷத்துல, அதாவது நார்மலா ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை ஃபயர் பண்ணப்பட்டாலே நாலு நிமிஷத்துல அமெரிக்காவோட இந்த பேஸை நோக்கி வரும். அப்படி இருக்கப்போ கொலாட்ரல் டேமேஜ்ன்றது இந்த இடத்துல அதிகமாக ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அவங்க கிட்ட ஆயிரம் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்தாலும் அது கம்ப்ளீட்டா அந்த இடத்துல ஒர்க் ஆகும்னு ஒரு நிலைமையை சொல்ல முடியாது. இப்போ இன்கேஸ் நாளைக்கு இந்த இடத்துல அமெரிக்காவோட விமானங்கள் எதுவும் அழிக்கப்பட்டுச்சுன்னா வேற வழி இல்லாம ஈரான் மேல அவங்க வார் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை தான் வரும். அப்படி இல்லையா இந்த இடத்துல ரீஜனல் ஸ்டெபிலிட்டி முக்கியம், ஈரான் மேல இந்த இடத்துல கை வச்சுனா நிறைய ப்ராக்ஸி அட்டாக்ஸ் நடக்கும்னு அமெரிக்கா பயந்தாங்கன்னா ஜெட்டை லாஸ் பண்ணுது இந்த இடத்துல அமெரிக்காவோட அந்த வேல்யூன்றதை குறைச்சிடும். ஸோ இதெல்லாம் முன்னாடியே கணக்கு பண்ணி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கல் ஏர்கிராஃப்ட்ஸ் அத்தனையும் மற்ற பேசஸ்க்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல ஹெவிலி ப்ரொடெக்டட் ஹேங்கர்ஸ் ஆனது இருக்கு. அதாவது மிசைல் அட்டாக்கை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த விமானங்களை நிறுத்தி வைக்கக்கூடிய இடங்கள் இருக்கு. அப்படி இருந்தாலும் அந்த பகுதிகளை விட்டு வெறும் மூணு விமானங்களை மட்டுமே மிச்சம் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே இந்த இடத்துல அமெரிக்கா மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது சாதாரணமான ஒரு மூவ் கிடையாது. வெறும் ஒரு அஞ்சு நாள்ல இந்த அளவுக்கு அமெரிக்கா ஒரு பேஸை காலி பண்றதுன்றது எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய டென்ஷன்ஸ்ல இதுதான் முதல் முறையா இருந்துட்டு இருக்கு. சரி, ஓகே, அப்ப ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை என்னதான் போயிட்டு இருக்கு? ஏன்னா ரஷ்யாவை ஈரான் ரொம்ப நம்பி இருக்காங்க. ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இல்ல ஈரானோட முக்கியமான அமைச்சர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, ஈரான் மக்கள் வந்து தன்னோட கஷ்ட காலத்துல யாரு தான் கூட நின்னாங்கன்றதை மறக்க மாட்டாங்க, எதுவும் செய்யாதவங்களையும் மறக்க மாட்டாங்கன்ற மாதிரி டைரக்டா இந்த இடத்துல ரஷ்யாவை சொல்லியிருந்தாங்க. ஸோ ரஷ்யா இப்போ என்ன முடிவு எடுப்பாங்க? இல்ல ஈரானுக்கு ஒரு பிரச்சனை ரஷ்யா நேரடியாக இறங்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரஷ்யா நேராக வர மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு உக்ரைன்ல பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஈரானுக்கு இன்டைரக்டா சில உதவிகள் பண்ண முடியுமே தவிர நேரடியா ரஷ்ய ராணுவம் உள்ள இறங்கத்துக்கோ இல்ல ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிரான அந்த உதவிகளை செய்யறதுக்கோ கண்டிப்பா உள்ள வரவே மாட்டாங்க. அப்படி இருக்கப்போ ரஷ்யா கிட்ட இருந்து கிரெம்லின்ல இருந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. அமெரிக்காவோட அதிபர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஈரானோட சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கமேனி எந்த இடத்துல இருக்காருன்ற கோஆர்டினேட்ஸ் முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும். ஆனா அவரை ஸ்ட்ரைக் பண்ணணுன்றது இப்போதைக்கு எங்களோட பிளான்ல இல்ல, மேபி ஃபியூச்சர்ல இதை பத்தின தகவல்களை நம்ம பேசலான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஸோ இன்கேஸ் அமெரிக்கா இந்த இடத்துல ஈரானோட சுப்ரீம் லீடர் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா அது ஏகப்பட்ட கொலாப்சஸை மிடில் ஈஸ்ட்ல ஏற்படுத்தும். ஒரு பேலன்ஸ்ன்றது மிடில் ஈஸ்ட்ன்றது இப்போவே இம்பேலன்ஸ்ல இருந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஈரானோட சுப்ரீம் லீடர்ன்றவங்க டார்கெட் பண்ணப்பட்டு நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டாங்கன்னா அது ரீஜனல் ஸ்டெபிலிட்டியை கம்ப்ளீட்டா இந்த இடத்துல டிஸ்மேண்டில் பண்ணிடும், ஒட்டு மொத்தமாக அழிச்சிரும்னு ஒரு வார்னிங்கை இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நாளைக்கே அயத்துல்லா கமேனி அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அவரோட உயிருக்கு ஏதோ ஒரு ஆபத்து அமெரிக்காவினாலேயோ இல்லை இஸ்ரேல்னாலேயோ ஏற்பட்டப்பட்டுச்சுன்னா ஆல்மோஸ்ட் அது ஒரு வாரை டிக்ளேர் பண்ண மாதிரி தான். ஒரு நாட்டோட தலைமையா இருக்கக்கூடிய நபரை, ஒரு நாட்டோட அந்த தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு தலைவரை நியூட்ரலைஸ் பண்ணிட்டதுன்றது வார் அனௌன்ஸ் பண்ண கணக்கு தான். இதுக்கப்புறம் ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய மிசைல்ஸ் பவர்ஸை பயன்படுத்தி இல்லை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான அந்த பேசஸ்க்கு எதிரான அட்டாக்ஸை ஈரான் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட்ல வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஒன்று அமெரிக்கா வர்சஸ் ஈரான் என்ற ஒரு வார், கல்ஃப் வார்ல வராத பிரச்சனை இல்லை இதுக்கு முன்னாடி மற்ற மிடில் ஈஸ்ட்ல நடந்த பிரச்சனையை விட ஏகப்பட்ட மோசமான விளைவுகள் இந்த இடத்துல ஏற்படும். இதுக்கு நடுவில் இஸ்ரேல் இந்த அராக் ஹெவி வாட்டர் ரியாக்டர் அடிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் தெஹ்ரானோட வெஸ்டர்ன் பார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான கீ மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ் அடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுலயும் நாலு ஸ்ட்ரைக்ல இந்த ஈரானோட முக்கியமான ஐஆர்ஜிசி கமாண்டர்ஸ் எந்தெந்த இடத்துலலாம் தங்கியிருந்தாங்களோ அவங்கள நியூட்ரலைஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. இது இப்போ ஒரு பேனிக் மோடியை கிரியேட் பண்ணிருக்கு. ஏன்னா நேத்து ஈரானுக்குள்ள ஒரு பெரிய சைபர் செக்யூரிட்டி அட்டாக்ன்றது நடந்துச்சு. அவங்களோட இன்டர்நெட்ன்றது எழுபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் டவுன் ஆச்சு. இப்போ திரும்பவும் அதை பூஸ்டப் பண்ணி கொண்டு வர நேரத்தில் இந்த பவர் கிரிட்ஸ் மேலே அவங்களோட முக்கியமான அந்த எனர்ஜி கிரிட்ஸ் இருக்குல்ல, அது மேலே இஸ்ரேல் அவங்களோட ஸ்ட்ரைக்கை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் இப்போ பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிஸ்ட்டாக டிக் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். சில அந்த டூ டூ லிஸ்ட்னு வச்சிருப்பாங்கல்ல, இதெல்லாம் பண்ணிட்டா நம்ம கடைசியாக இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொன்றா இந்த ரியாக்டர்ஸ் அடிக்கிறது, இந்த பவர் கிரிட்ஸ் அடிக்கிறது, ரேடார்ஸை பிளைண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களோட குறிக்கோளில் என்னெல்லாம் லிஸ்ட்டில் போட்டு வச்சிருக்காங்களோ ஒவ்வொன்றா இந்த இடத்துல டிக் பண்ணிட்டே வராங்க. ஸோ இது இதே மாதிரி கண்டினியூ ஆயிட்டு இருந்துச்சுன்னா ஒரு பெரிய மேசிவ் அட்டாக்கை ஷார்ட் டைம்ல பண்ணி ஈரானை அன்ஸ்டேபிள் பண்றதுக்கான சான்சஸும் இருக்கு. பதிலுக்கு ஈரானும் சும்மா இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸோட பயன்பாடுன்றது பெருசா எந்த அளவுக்கும் கிடையாது. ஆனா இப்போ புது புது வேரியண்டான மிசைல்ஸை எப்படி ரஷ்யா உக்ரைன் போர்ல திடீர்னு பார்த்தோன்னா ஆர்ஸ்டிங் மிசைல உக்ரைன் மேல ரஷ்யா டெஸ்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி சில புது விதமான வெப்பன்ஸை நாங்கள் இந்த இடத்துல டெஸ்ட் பண்றோம்னு ஐஆர்ஜிசி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எப்படி ஈரானோட ஸ்டேட் டெலிவிஷன் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங், இந்த மாதிரி தெஹ்ரானை விட்டு நீங்க எல்லாம் வெளியில போங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஏர் ரைட் வார்னிங்கிறது எவாக்குவேஷன் ஆர்டர் இஸ்ரேல் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்புமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு வைக்க போறது கிடையாது. ஈரானோட பலிஸ்டிக் ஏவுகணைகள் இன்னைக்கு பீர் ஷபா பகுதியில் நடத்தின அட்டாக்ல ஒரு அபார்ட்மெண்ட்ன்றது நியர்லி மிஸ் ஆகியிருக்கு. ஃபயர் ஏற்பட்டிருக்கு, சின்ன சின்ன மைனர் டேமேஜ்ன்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த கட்டிடத்தை விட்டு வெறும் ஒரு ரெண்டு இல்ல மூணு மீட்டர் தொலைவில் பக்கத்துல ரோட்ல அந்த வார்ஹெட் ஆனது விழுந்திருக்கு. இன்கேஸ் ரோட்ல விழுந்த அந்த வார்ஹெட் ஆனது நேரடியாக அந்த இடத்துல அபார்ட்மெண்ட் மேல விழுந்துருச்சுன்னா ஹெவி கேஷுவாலிட்டின்றது அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும். ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜர் அட்வான்டேஜ் என்னன்னா எல்லா வீடுகள்லயும் பங்கர் சிஸ்டம் ஆனது இருக்கும். அதுவும் இந்த மாதிரி அபார்ட்மெண்ட் இருக்கு, ஒரு கம்யூனிட்டி இருக்குன்னா அந்த இடத்துல கீழே பாம் ஷெல்டர்ஸ்ன்றது ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணி கட்டப்பட்டிருக்கும். இதுதான் இஸ்ரேலியர்களை இப்போ வரைக்கும் காப்பாத்திட்டு இருக்கு. இந்த பாம் ஷெல்டர்ஸ் மட்டும் இல்ல, ஒவ்வொரு வீடுகளுக்கு கீழே இந்த மாதிரி பங்கர்ஸ் ஆனது இல்லைன்னா இந்நேரத்துக்கு ஈரானோட மிசைல் ஸ்ட்ரைக் பண்ண அந்த பவருக்கு சிவிலியன் டார்கெட்ஸ் மேல விழுந்த அந்த ஈரானோட மிசைல்ஸ்க்கு குறைஞ்சபட்சம் ஒரு நானூறுல இருந்து ஐநூறு நபர்கள் மேபி இறந்துருக்கலாம். அந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆனது ஏற்பட்டிருக்கு. ஆனா ஹெவி சென்சார்ஷிப் பண்றது இருக்கு. நிறைய வெஸ்டர்ன் ஊடகங்களை உள்ள அலோவ் பண்றது கிடையாது. அந்த இடத்துல சைட் வந்துறது கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி நிறைய டேட்டாஸை இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஆக்சஸ் பண்ண முடியாத பிரச்சனை இருக்கு. ஸோ ஈரானோட பலிஸ்டிக் மிசைல் பவர்ன்றது இஸ்ரேல் சொல்லக்கூடிய அளவுக்கு வீக்கா இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஏவுகணைகளை இஸ்ரேலுக்குள்ள அனுப்பிட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் பார்த்தோன்னா அவங்க இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய அந்த ரேஷியோன்றது தொண்ணூறுல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மெயினான காரணம் தாடோட ஒரு ஃபெயிலியர். ஸோ இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா ஈரானோட பலிஸ்டிக் மிசைல்ஸ் இன்னும் அதிகமான இம்பாக்டை ஏற்படுத்தும். அது சிவிலியன் டார்கெட்ஸ்ல விழுகாத வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இந்த இடத்துல அதிகமாகாது.
ஆனால் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள்ன்றது அக்யூரசி கொஞ்சம் கம்மியான ஒன்று. அதோட அந்த சர்க்குலர் ஏரர் ப்ராபபிலிட்டின்றது ரெண்டு மீட்டர் மூணு மீட்டர் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனால் அது கரெக்டாக இந்த பாயிண்ட்ல தான் விழும், துல்லியமாக சொல்லிட முடியாது. அது மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன் மட்டும் தான் அடிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த எஸ்கலேஷன்ஸ்ன்றது சீக்கிரம் நிற்கணும். அப்படி இல்லையா ரெண்டு பேரும் சேர்ந்து மிடில் ஈஸ்டோட ஸ்டெபிலிட்டியை இந்த இடத்துல கெடுத்துருவாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.